இன்றைய vedhavakku: இந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு நாங்கள் யாதொன்றிலும் இடறல் உண்டாக்காமல் எவ்விதத்திலானாலும் எங்களை தேவ ஊழியக்காரனாக விளங்க பண்ணுகிறோம். 2 கொரிந்தியர் 6:3. தேவனுடைய ஊழியத்தை நாம் முழு முயற்சியுடன் செய்து தேவ ஆசீர்வாதத்தையும் தயவையும் பெற்றவர்களாக இருக்கும் போது சில சமயங்களில் நாம் கைவிடப்பட்டவர்களாக காணப்படுவோம். கைவிடப்பட்டவர்கள் போலவும் இருப்போம். இருள் நம்மை சூழ்ந்து கொண்டது போலவும் காணப்படுவோம். நம் உடன் ஊழியர்களும் நம்மை தேவ கிருபை நின்று மறக்கப்பட்டவர்களாகவும் கருதக்கூடும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நமக்கு அவசியமானதே. இது நம் விசுவாசத்தை பலப்படுத்தக்கூடியதாக உள்ளது. இந்த சூழ்நிலைகளில் வெளிச்சத்தில் தனியாக நடப்பதை காட்டிலும் இருளில் தேவனோடு நடப்பது நன்மையாக இருக்கிறது என்று நாம் மகிழ்ச்சியுடன் துதித்து பாட வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட அனுபவங்கள் வழியாக கடந்து போகும்போது தான் நம்முடைய விசுவாசம் நம்பிக்கை பெருகும். நாமும் தேவனுடைய கரத்தை பிடித்து கொண்டு இருளை கடக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருக்குன்னு நாம் செய்கிறதான இந்த ஊழியத்திலே மனிதர்களை சார்ந்திருக்காதபடிக்கு தேவனையே சார்ந்திருப்போம். அநேக நேரங்களிலே நாம் நம்முடைய ஊழியங்களிலே ஆசீர்வாதத்தை மாத்திரம் காண்கிறோமா, அல்லது சில வேளைகளிலே தோல்விகளையும் சில கசப்புகளையும் மனிதர் நமக்கு விரோதமாக செய்கிறதான வஞ்சனையான காரியங்களையும் சூழ்ச்சிகளையும் காண்கிறோமா? நாம் ஒரு அடி எடுத்து வைக்கும்போது பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல விழுங்கத்தக்கதாக முயற்சி செய்கிறதான சூழ்நிலையை நாம் காண்கிறோமா? நம்மளே நாம் தேவனுக்காக சாட்சியாக வாழும்பொழுது, ஊழியம் செய்யும்பொழுது அநேக நேரங்களே நாம் கைவிடப்பட்டவர்களாக காணப்படுகிறோம். காரணம், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நாளுக்கு நாள் படிப்படியாக விசுவாசத்தை வளர கர்த்தரை மாத்திரம் சார்ந்திருக்கத்தக்கதாக இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நமக்கு உண்டாகிறது. தேவ கிருபையை மறக்கப்பட்டவர்களாக காணக்கூட சில நேரங்கள் நமக்கு உண்டாகும். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறாரோ இல்லையோ என்கிறதான சந்தேகத்தை கூட சில வேளை உண்டாக்கும். அப்படிப்பட்ட நேரங்களிலே இயேசு கிறிஸ்துவினுடைய வசனங்களை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். இருள் சூழ்ந்த நேரங்களாக காலங்களாக இருந்தாலும் நம்மோடு கூட நம்மை விட்டு விலகாத கைவிடாத தேவன் நம்மோடு கூட இருக்கிறார்களான அந்த நம்பிக்கையோடு கூட அந்த விசுவாசத்தோடு கூட நாம் தொடர்ந்து நாம் நடக்கும் பொழுது, ஊழியத்தில் முன்னேறி செல்லும் பொழுது, எப்பேற்பட்டதான எவ்விதத்திலும் பிசாசான நமக்கு இடர்கள் உண்டாக்கினாலும் அவைகளிலே நாம் ஜெயம் எடுக்கத்தக்கதாக நாம் குற்றம் சாட்டப்படாதவர்களாக ஜெயம் எடுக்கத்தக்கதாக பிசாசானவன் கொண்டு வந்த இடர்களிலிருந்து நாம் எல்லா விதத்திலும் ஒரு வெற்றியை நோக்கி, விசுவாசத்தை நோக்கி, ஒரு ஜெயத்தை நோக்கி நடக்கிறவர்களாக நாம் காணப்படுவோம். அதுக்கு நம்மோடு கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்கிறதான ஒரு நம்பிக்கையோடு நாம் தொடர்ந்து அவருக்கு நன்றி செலுத்தி துதி பாடலோடு கூட நாம் அவரை பின்பற்ற வேண்டும். அவருடைய ஊழியங்களை மகிழ்ச்சியாக நாம் செயல்பட வேண்டும். அப்படி செய்யும்பொழுது உண்மையாகவே தேவனுடைய கரத்தை பிடித்து கொண்டு இருக்கிறோம் என்றதான ஒரு நம்பிக்கை உண்டாகும். இருளை நாம் சுலபமாக கடந்து செல்ல அது நமக்கு பலனாக இருக்கும். ரோமர் 14:12, 13 வசனங்களும் 1 கொரிந்தியர் 10:32, 33 வசனங்களும் இவைகளுக்கு ஆதாரங்களாக இருக்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு உண்டாகதான சூழ்நிலையை பார்க்காதபடிக்கு நம்மோடு கூட எல்லா சூழ்நிலையிலும் நம்மோடு கூட இருக்கிறதான அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து அவருடைய கரத்தை பிடித்து நாம் தொடர்ந்து ஊழிய பாதையை உற்சாகத்தோடு நாம் செயல்படுவோம். நம்ம சுற்றிலும் இருக்கிறதான நண்பர்கள், உடன் பிறந்தவர்கள், உற்றார் உறவினர்கள் நம்மை நெருக்கினாலும் கைவிட்டாலும் வஞ்சித்தாலும் ஏமாற்றினாலும் எதிராக செயல்பட்டாலும் நம்மை விட்டு ஒருபோதும் விலகாதான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார் என்கிறதான விசுவாசத்தை தொடர்ந்து நாம் நமக்கு கொடுக்கப்பட்டதான, நமக்கு நியமிக்கப்பட்டதான அந்த ஓட்டத்திலே ஊழியத்திலே உற்சாகமாய் செயல்படுவோம். பிசாசின் ஒரே நோக்கம் நம்மை வீழ்த்துவது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஒரே நோக்கம் நாம் ஜெயம் எடுக்க வேண்டும் என்பது. ஆகையினாலே நம்மை வெற்றி சிறக்க செய்கிறதான அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் பிடித்து கொண்டு தொடர்ந்து இந்த ஊழிய பாதையிலே, விசுவாச வாழ்க்கையிலே தொடர்ந்து ஓடுவோம். நமக்கு இடையூறாக வருகிறதான கண்ணியாக, வலையாக, இச்சையாக, ஏமாற்றமாக, தாழ்வு மனப்பான்மையாக, பலவீனமாக, வியாதியாக வருகிறதான எல்லா சூழ்நிலையும் நாம் கண்டு கொள்ளாதபடிக்கு, நம்ம அவைகளை ஒரு பொருட்டென்று எண்ணாதபடிக்கு விசுவாசத்தை தொடக்கினவரும் முடிக்கிறவருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிடித்து கொண்டு தொடர்ந்து ஓடுவோம், ஜெயத்தை பெறுவோம். எல்லாருக்கும் முன்பாக, நம்மை பின்பற்றுபவர்களுக்கு முன்பாக நாம் முன்மாதிரியாக விளங்க முயற்சி செய்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய ஊழியத்திலே வெற்றி சிறக்க பண்ணுவார். தொடர்ந்து நாம் செயல்படுவோம். கர்த்தருக்காக நாம் காத்திருப்போம், அர்ப்பணிப்போம், விட்டு கொடுப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. ஆமென். God bless you.